ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையிலே அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மனோஜ் வந்து பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. விஜயா வந்து பார்த்துட்டு, என்ன மனோஜ் எதுக்கு இவ்வளோ கோவத்தோட வாரா, யார் உன்னோட பிரச்சனை பட்டது என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரம்மா பிரச்சனை பண்ணுவாங்க, யாருன்னு தெரியாதா உங்களுக்கு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னடா இது, நீ தானே வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது பிரச்சனையை சொல்லிட்டு இருப்ப, இப்போ நீயே வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா நான் யாருன்னு நினைக்கிறது, அப்படி யாரும் இல்லையே உனக்கு பிரச்சனை தாரதுக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், யாருமே இல்லை தான், வேற யார், அந்த ரோகிணி தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே வந்தா அவ என்ற மாதிரி வந்து விஜயா வந்து கேட்குறாங்க. வேறு எங்கம்மா வந்தா, அவள் வந்து அங்கே ஸ்டோர் ரூமுக்கே வந்துட்டா, அங்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது பிரச்சனை பண்ணினாளா, நான் இருக்கிறேன்னு தெரிஞ்சுமே அவள் பிரச்சனை பண்ணினாளா, சரி நாளைக்கு வந்து ஸ்டோர் ரூமுக்கு நானே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா பிரச்சனை பண்ணான்னு சொல்லி அவள் வந்து சண்டைக்கெல்லாம் வரலை, நல்லவ மாதிரி நடித்து திரும்பவுமே என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே வரணுமெண்டு ஆசைப்பட்றா, அது நடக்கிற காரியமா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா நீ சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற, அது எத்தனையோ தடவை இந்த வீட்டில் இருக்கும்போதே அவள் சொல்லிட்டா தானே, அதுக்காகத்தானே நாங்கள் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, அங்கே வந்து நின்று கொண்டு பெரிய அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறா, எல்லா ஸ்டாஃப் முன்னாலேயும் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறா, மனோஜ் எப்போவுமே எனக்கு தான், பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறா, எப்படி இருக்கும் எனக்கு அவளை சுத்தமாகவே பிடிக்கலை, எனக்கு சீக்கிரமாகவே வந்து டிவோர்ஸ் வாங்கி தரணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படியடா உடனே கிடைக்கும், கொஞ்சம் காலம் போகும் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் நான் நிம்மதியாக இருக்க முடியாதம்மா, அவள் நிம்மதியாகவே இருக்க விடமாட்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்னதான் பேசினா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே முத்துமே வந்துட்டாங்க. என்னம்மா இவன் புலம்பிகிட்டே இருக்கிறான், என்னாச்சு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேற யார், அவங்க தான் போயிருக்கிறாங்களாம் ஏதோ பிரச்சனைக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாரை இப்படி மரியாதையாக சொல்கிறீங்க, நீங்கள் அப்படி யாரையுமே மரியாதையாக சொல்ல மாட்டீங்களே, யாரையம்மா சொல்கிறாங்க என்ற மாதிரி வந்து மனோஜை பார்த்து கேட்குறாங்க. வேறு யாரை, அந்த ரோகிணியை தான், அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுறா, எனக்கு ஸ்டோர் ரூமுக்கு போக பிடிக்கலையம்மா, இந்த பிஸ்னஸை விட்டுடலாமோன்ற மாதிரி வந்து இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா எந்த ஒரு பிஸ்னஸையுமே சரியாக பண்ண மாட்டியாடா, எங்கேயுமே யாரும் பிரச்சனை பண்ணுறாங்கன்ட்டு விட்டுட்டு ஓடணுமெண்ட நெப்பியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உனக்கு வந்தால் தான் தெரியும், அவள் என்னெல்லாம் பேசினா தெரியுமா, அங்கே வந்து ஸ்டாஃப் முன்னாடி எனக்கு எவ்வளோ அவமானமாக போச்சு, நான் அங்கே இனிமேல் போகவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரியெல்லாம் பயந்துட்டு இருந்தால் அவள் இன்னுமே வந்து உன்னை பயப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை தான் பண்ணிகிட்ருப்பா. நாளைக்கு நீ வந்து ஸ்டோர் ரூமுக்கு போகும்போது அம்மா வருவாங்க, இல்லைன்னு சொன்னால் நான் வாரேன், அவள் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அவங்க வந்து நீங்கள் எல்லாரும் நிற்கிறீங்கன்னு சொன்னால் வரவே மாட்டாங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் தான் வருவாங்க. இனி அப்படி என்று சொன்னால் அவள் வர்ற நேரம் பார்த்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன், நீங்கள் அங்கே வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டேய், எத்தனை நாளைக்கு தாண்டா நாங்கள் இப்படி வந்துட்டே இருக்க முடியும்? நீ வந்து தைரியமாக வந்து பதில் சொல்ல தெரியாதா? அதுக்கு முன்னாடி நீ எதுக்கு அவளோடையெல்லாம் பேசுகிற? பேசவே தேவையில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் வந்து அவளோட பேசவே இல்லை, நான் பேசாமல் தான் இருந்தேன். வில்லங்கத்துக்கு அவளாக வந்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் இப்படி அசிங்கப்படுத்திட்டு போகிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நீ இந்த பிரச்சனையை இதோட விடு, நான் பார்த்துக்கொள்கிறேன் மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து மனோஜோட ஃப்ரெண்டுமே வந்து அங்கே வந்துடுறாங்க. என்ன இங்கே வரையும் வந்திருக்கிற, நீ வீட்டுக்கெல்லாம் வர மாட்டியே, நீ வந்து ஸ்டோர் ரூமுக்கு தான் வருவ, என்ன இங்கெல்லாம் வந்திருக்கிறன்ற மாதிரி வந்து முத்து கேட்குறாங்க. அட நீங்கள் வேறு, நான் எதுக்கு வந்தேன்னே தெரியாமல் வந்ததும் வராதமாக இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க என்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. என்னடா இது, இவங்களுமே இப்படி சொல்கிறாங்க, ஏன் இவங்களும் ஏதாவது பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்களா என்ற மாதிரி வந்து முத்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, அங்கே நடந்தது தான் இங்கே சொல்ல வந்திருப்பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இன்றைக்கு மனோஜ் என்ன பாடுபட்டான் தெரியுமா? பாவம் மனோஜ், எனக்கு பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருந்தது. ஒரு பொண்ணு இந்தளவு தூரம் அவங்கள மிரட்டிட்டு போவாங்களா? சேச்சே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் மிரட்டினாங்களா என்ற மாதிரி வந்து முத்து கேட்குறாங்க. ஆமாம், தான் தான் பெரிய ஆள் மாதிரியும் தான் இல்லாமல் மனோஜால் இருக்கவே முடியாது, தனக்கு மட்டும்தான் மனோஜ் சொந்தம், பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்கன்ற மாதிரி வந்து மற்றவங்களை பார்த்து சொல்லிட்டு ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பு வேறு சிரிச்சுட்டு போனா எனக்கே பார்க்க அந்தரமாக இருந்தது. மனோஜுக்கு எப்படி இருந்திருக்கும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, மனோஜுக்கு ஒன்றும் வந்து இதெல்லாம் கவலையாகவே இருக்காது. மனோஜ் ஏற்கனவே அவளை வந்து டிவோர்ஸ் எடுக்கணும்னு நினச்சிட்டு தான் இருக்கிறான். நீ வேற அவனுக்கு வந்து கோபத்தையோ இல்லை கவலையோ வந்து ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருக்காத என்ற மாதிரி வந்து விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்டி, நீங்கள் அங்கே வந்து நின்றுருந்தா நீங்களுமே இப்படித்தான் நினச்சிருப்பீங்க. அவ்வளோ தூரம் மோசமாக அந்த பொண்ணு பேசிட்டு போகுது, பாவம் மனோஜ். மனோஜ், நீ நாளையிலேருந்து ஸ்டோர் ரூமுக்கு போகாத, வீட்லேயே பேசாமல் நில். அப்படி ஏதாவது தேவை என்று சொன்னால் அவங்க கூப்பிடுவாங்க தானே, கூப்பிடும்போது நீ போ, கண்ட நேரமெல்லாம் அங்கே போய் நிற்காத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், ஸ்டோர் ரூமை மூடி போட்டு கடைசியில் வந்து எந்த தொழிலும் இல்லாமல் வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கா? அப்போ தானே உன்னிட்ட பணம் வேண்ட முடியும், அப்போ தானே நீ இந்த மாதிரி வந்து வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு இருக்க முடியும், இதுதான் உன்னோட நோக்கமான்ற மாதிரி வந்து முத்து வந்து கேட்குறாங்க. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைன்னு சொன்னால் நீங்களே ஒரு நாளைக்கு வந்து பார்த்து கொள்ளுங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை வந்து சொல்கிறாங்க. அங்கெல்லாம் வர தேவையில்லை, அதுக்கு முன்னாடியே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறன்னுட்டு முத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ரோகிணி எங்கே இருக்கிறாங்களோ அங்கே வந்து தேடி போகிறாங்க. என்ன நினச்சிட்ருக்கிற நீ, அண்ணாவோட ஸ்டோர் ரூமுக்கெல்லாம் போனியா, யார் அங்கே உன்னையெல்லாம் போக சொன்னது என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் அங்கே போனது இருக்கட்டுக்கும் நீ எதுக்கு இங்கே வந்திருக்கிற என்ற மாதிரி வந்து முத்துவை பார்த்து கேட்குறாங்க. என்னுடைய அண்ணாவோட பிரச்சனை பட்டால் நான் எங்கேயா இருந்தாலும் நான் வருவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க உன்னுடைய அண்ணாவாக இருக்கலாம், ஆனால் வந்து அவங்க என்னுடைய ஹஸ்பண்ட், அது தெரியுமா? சட்டப்படி டிவோர்ஸ் ஆச்சா, நான் அவங்கள தேடி போகிறதும் அவங்களோட பேசுகிறதும் எங்களுக்குள்ள பிரச்சனை வாரதும் சாதாரண விஷயம். அதெல்லாம் நீ பேசணுமென்ற அவசியம் இல்லை, நீ பேசினாலும் அதை கேட்கணுமென்ற அவசியம் எனக்கு இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கும் அவங்களுக்கும் இப்போ பேச்சு இல்லை. எங்களோட வீட்டை விட்டு எப்போவோ வந்து மனோஜ் உன்னை வந்து விரட்டி அடிச்சிட்டான். அதுக்கப்புறமா அவனோட ஸ்டோர் ரூமில் போயிருந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கொள்ளாது, அது அவனுக்கு பிடிக்கல என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ, மனோஜ் வீட்டில் வந்து இதை பற்றியெல்லாம் சொல்லி புலம்பினானா, அதனால தான் வந்து நீ வந்து பொறுக்க முடியாமல் இங்கே வந்திருக்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் நான் ஒவ்வொரு நாளும் அங்கே போகணும் போல இருக்கே, இந்த மாதிரி மனோஜ் பண்ணுவான்னு தெரிஞ்சால் நான் ஒவ்வொரு நாளும் போவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவனுக்கு உன்னை சுத்தமாகவே பிடிக்கலை, அவனுக்கு நீ அங்கே வாரதே பிடிக்கல, தான் வந்து ஸ்டோர் ரூம் பக்கமே போக மாட்டேன், இந்த மாதிரி அவன் வந்து பேசிகிட்டு இருந்தால் நான் போகவே மாட்டேன்னு தான் அவன் சொல்லிகிட்டு இருக்கிறான். அவன் வந்து உன்னை டிவோர்ஸ் எடுக்கிறது தான் முடிவாக இருக்கிறான். நீ நினச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தால் அவனுக்கு உன்னில் பாசம் வரும் நினைக்கிறியா? இன்னுமே வெறுப்பு தான் வரும், வெறுப்பாக தான் அவன் பேசிகிட்டே இருக்கிறான், அது தெரியுமா உனக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய மனோஜை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், மனோஜ் இப்படியெல்லாம் பேசக்கூடியவரே இல்லை, அவங்க வந்து ஏதோ பேசணுமன்றதுக்காக பேசியிருக்கிறாங்க போல இருக்குது, அவங்க ஏதோ சாதாரணமாக சொன்னதை நீங்கள் தான் பெருசுப்படுத்தி இங்கே வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், மனோஜுக்கும் இடையில எனக்கும் இடையில நீங்கள் பேசுகிறதுக்கு வராதுங்க, என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கொள்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, மனோஜ் நீயும் சந்தோஷமாக ஒரு வீட்டில் வாழ்கிறீங்கன்னா பரவாயில்லை, அவங்க வந்து உன்னை வந்து டிவோர்ஸ் எடுக்கிற முடிவில் இருக்கிறாங்க, உன்னை வந்து அந்த வீட்டில் விட்டே அனுப்பிட்டாங்க, அதுக்கப்புறமா நீ பிரச்சனை பண்ணும்போது அவனுக்கு சப்போர்ட்டாக நான் வருவேன்ன்ற மாதிரி வந்து முத்து சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் தாராளமாக வரலாம், யாருமே இங்கே தடுக்க மாட்டாங்க. ஆனால் மனோஜ் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறதை நானுமே நிறுத்த போகிறதில்ல. மனோஜ் திரும்ப அந்த வீட்டுக்கு என்னை கூப்பிடணும், இல்லைன்னு சொன்னால் பிரம்பா ஒரு வீடு எடுத்து என்னை கூட்டி கொண்டு போய் அந்த வீட்டில் வச்சுருக்கணும், அந்த வீட்டில் வச்சுருந்து அவங்க வாழணும், இல்லையென்று சொன்னால் வந்து நான் மனோஜை விட போகிறதில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ, உனக்கு அப்படி வேறு கற்பனையெல்லாம் இருக்கா? மனோஜ் திரும்ப உன்னோட வாழவனு நினைக்கிறியா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் சொன்னால் கூட மனோஜ் ஒத்துக்கொள்ளவே மாட்டான். நீ நினச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து மனோஜையும் உன்னையும் பிரித்து வச்சுக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிற. ஆனால் வந்து நாங்கள் யாரும் பிரிக்கலை, அவனுக்கு பிடிக்கலை, அவன் இதையே வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கிறான், எப்போ அவளுக்கும் எனக்கு டிவோர்ஸ் வாங்கி தருவீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறான். நீ இந்த மாதிரி பண்ணுறது சீக்கிரமாகவே உனக்கும் டிவோர்ஸ் அவனுக்கும் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிடும், தயவுசெய்து பேசாமல் போய் உன்னுடைய வேலையை பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை விட பெரிய வேலை எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலை, மனோஜ் சீக்கிரமாகவே என்னோட பேசணும், சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட விருப்பம். அதுக்கப்புறமா தான் இந்த பிஸ்னஸ் எல்லாம், இந்த பிஸ்னஸை வச்சே வந்து மனோஜோட திரும்ப வந்து நான் சேர்ந்து வாழுவேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மனோஜ் இந்த பிஸ்னஸை விட்டே போயிடுவேன், அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போனால் என்ன, பரவாயில்லை, எனக்கு பிஸ்னஸை பார்க்க தெரியாதா? பார்க்க தெரியும், நான் பிஸ்னஸையும் பார்த்துக்கொள்வேன், அதே மாதிரி வந்து மனோஜையும் நல்லா பார்த்துக்கொள்வேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, திரும்ப திரும்ப சொல்லிட்டு போகிறேன், இன்னொரு தடவை ஸ்டோர் ரூமில் போயோ அல்லது வேறு எங்கேயாவது ஒரு இடத்துலையோ மனோஜை தொந்தரவு பண்ணுவேன்னு சொன்னால் பார்த்துட்டு மனோஜ் இருக்க மாட்டான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, மனோஜுக்கு அப்படியெல்லாம் கோவம் வருமா? அப்படியெல்லாம் என் மேலே கோவம் வரவே வராது, அதை நான் பார்க்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து விஜயா வந்து ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது, ஆண்டி எப்படி இருக்கிறீங்க, நீங்களே எனக்கு கால் பண்ணுறீங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட பேசுகிறதுக்கெல்லாம் நான் கால் பண்ணல, அது சரி, என்ன மனோஜை போய் தொந்தரவு பண்ணிகிட்ருக்கிறியா? இந்த மாதிரி தொந்தரவு பண்ணினா மனோஜ் உன்ற பக்கம் சாஞ்சிடுவேன் நினச்சியா, உன்னோட வாழ்ந்துடுவேன் நினச்சியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது, சீக்கிரமாக வந்து உனக்கும் அவனுக்கு டிவோர்ஸ் வாங்குறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் டிவோர்ஸ் வாங்கினாலுமே நான் அந்த ஸ்டோர் ரூமுக்கு போய் கொண்டு தான் இருப்பேன், மனோஜோட பேசிட்டு தான் இருப்பேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ என்னவாவது பண்ணு, உனக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் எந்த சம்மந்தம் இல்லையென்று ஆக்கினதுக்கப்புறமா தான் நான் பேசாமல் வந்து இருப்பேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நானாவது நேரில் வந்து சொன்னேன், பார்த்தியா அம்மா பேசுகிறத, இப்போ நீ தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கிற, இது உனக்கு நல்லதில்லை, மனோஜுக்கு நல்லதோ இல்லையோ உனக்கு நல்லதில்லை, இவ்வளவு தான் என்னால் சொல்ல முடியும்ன்றுட்டு அவங்க பாட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து விஜயா என்ன பண்ண போகிறாங்க, ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க, மனோஜ் என்ன பண்ண போகிறாங்கன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.